ஆனி மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
மேச ராசியை பொறுத்தளவுக்கு தமிழ் மாதத்தில் மூன்றாவது மாதமாக விளங்கக்கூடிய ஆனி மாதம் அப்படிங்கிறது மிதுன மாதமாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. அதாவது மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரமாகக்கூடிய இந்த ஆனி மாதம் மேச ராசிக்கு மூன்றாவது இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால கண்டிப்பாக காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சாஸ்திர ரீதியாக சூரிய பகவான் பொதுவாகவே பாவ கிரகமாக சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த பாப கிரகமாகிய கெட்ட கிரகமாகிய இந்த சூரிய பகவான்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஆமாங்க, 2025 வரப்போற ஆனி மாதத்துக்கு 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதாவது 2025 ஜூன் 15ஆம் தேதி முதல் 2025 ஜூலை 16ஆம் தேதி வரை இருக்கிற 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் நமக்காக பலன் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஆனி மாதம் 2025ஓடது, அதாவது ஜூன் 15ஆம் தேதி 2025 ஜூலை 16 2025 மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
மேச ராசியை பொறுத்தளவுக்கு தமிழ் மாதத்தில் மூன்றாவது மாதமாக விளங்கக்கூடிய ஆனி மாதம் அப்படிங்கிறது மிதுன மாதமாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. அதாவது மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரமாகக்கூடிய இந்த ஆனி மாதம் மேச ராசிக்கு மூன்றாவது இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால கண்டிப்பாக காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சாஸ்திர ரீதியாக சூரிய பகவான் பொதுவாகவே பாவ கிரகமாக சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த பாப கிரகமாகிய கெட்ட கிரகமாகிய இந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல, அதாவது கெட்ட ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அசுப கிரகமாக சொல்லப்படுகிற இந்த சூரிய பகவான் அசுப ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் Rajayogam அப்படிங்கிற திடீர் யோகங்களை கொடுக்கக்கூடிய, திடீர் யோகத்தை அப்படிங்கிறத விட திடீர் யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அமையுது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. இந்த ஆனி மாதம் 32 நாட்களுமே பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களுக்கு உண்டான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அல்லது முன்னேற்றங்களுக்கு உண்டான சிந்தனைகள் முயற்சிகளாக மாறுபடும். அல்லது உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த ஒரு மிகப்பெரிய உகந்த உதவி கிடைக்கக்கூடிய அல்லது முயற்சிகளுக்கு தகுந்த முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் வந்துகிட்டு இருக்கு. சூரிய பகவான் அரசாங்க கிரகமாக இருக்கிறதுனால அரசு வகையில் ஆதாயங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே மேசராசியை சேர்ந்த பெரும்பாலான பேர் பார்த்தீங்கன்னா பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும்.
அந்த மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களும் லாபங்களும் அபாரமான ஒரு மிகப்பெரிய அம்சங்களும் இந்த மாதம் முழுவதும் இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழல் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். என்னைக்கோ செய்த தவறுக்கு, என்னைக்கோ எடுத்த முடிவுகளுக்கு தேவையில்லாத நஷ்டம் ஏற்பட்டால் கூட அந்த நஷ்டங்களை எல்லாம் ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு திடீர் அதிர்ஷ்டகரமான வருமானங்களை மூன்றாம் இடத்து சூரிய பகவான் நிச்சயமாகவே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஆனி மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு, மேச ராசிக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தன பண வருமானங்கள் அதிகமாகுது அப்படிங்கிறத விட உங்களுடைய சொந்த குடும்பத்தில் உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாக இருந்துகிட்டு இருக்கும். அதாவது நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தில் கிடைக்காத மதிப்பு வெளியில் மதிப்பு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய சொந்த குடும்பத்திலேயே உங்களுக்கு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் எதிர்பாராத உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த ஆனி மாதம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல நல்ல வியாபார வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். கலைத்தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த ஆனி மாதம் 15 தேதிக்கு மேலே நிச்சயமாகவே அமையும்.
ஓகே சார், ஸோ மேஷ ராசி ஆனி மாதத்துல, அதாவது 2025 ஆனி மாதத்துல மேஷ ராசினர்கள் எப்படி இருக்க போறாங்கன்றதை ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. நன்றி சார். சார், குலதெய்வ விருட்சம் பத்தி எனக்கு ஒரு சந்தேகம் சார். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹார்ட் ஒர்க்கிங்கா இருப்பாங்க, எக்கச்சக்கமான உழைப்பை போட்டிருந்தாலுமே அதுக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்காது, அதுக்கான ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்காது. ஸோ குலதெய்வ விருட்சம் வாங்குறதால அவங்க செய்யற வேலையில அவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குமா?
கண்டிப்பாக. அதாவது எந்த வேலையும் செய்யாமல் உட்கார்ந்த இடத்திலேயே சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஜாதகத்தில் அளப்பரிய யோகம் வந்துட்டு இருக்கணும். ஆனால் உங்களுடைய உழைப்பு, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உழைப்பு அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுக்கிறோம். ஆனால் உழைப்புக்கு தகுந்த பிழைப்பு அமைகிறதில்லை, உழைப்புக்கு தகுந்த மதிப்பு கிடைக்கிறதில்லை, உழைப்புக்கு தகுந்த ஓரளவு உயர்வு கிடைக்கிறதில்லை அப்படிங்கிற ஒரு சோர்வு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு நீங்கள் எவ்வளவுதான் மாடாக உழைத்தாலும் ஓடாக தேய்ந்தாலும் கிடைக்காத உயர்வு இந்த குலதெய்வ விருட்சத்தின் மூலமாக நிச்சயமாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருந்துகிட்டு இருக்கும். எதற்காக? உங்களுடைய உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மொங்கா மொங்கான்னு உழைக்கிறோம் அப்படிங்கிறத விட அந்த உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சரியான சந்தர்ப்பங்கள் அமையக்கூடியது, சரியான வாய்ப்புகள் அமையக்கூடியது. அதன் காரணமாக உங்களுக்கு சந்தோஷமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய அனுகிரகம் இந்த குலதெய்வ விருட்சத்தில் இருந்துகிட்டு இருக்குது. எதனால? உங்களுடைய வம்சாவளி தெய்வமாகிய குலதெய்வ சம்பந்தப்பட்ட மூல மந்திரங்களோடு பூஜிக்கப்பட்ட 33 கோடி தேவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய இல்லத்தில் இருந்தது அப்படின்னா உங்களுடைய உள்ளத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஆசைகள் அல்லது உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த உழைப்புக்கு தகுந்த மதிப்புகள் நிச்சயமாக அல்லது நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு.
ரொம்ப நன்றி சார். ஸோ இன்னைக்கு 2025 ஆனி மாதம் மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னீங்க.
அது மட்டும் இல்லாம எவ்வளோ கடின உழைப்பாளியா இருந்தாலும் அந்த உழைப்புக்கேற்ற மதிப்பு கிடைக்கலன்னா எவ்வளோ சோர்வா இருப்பாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்கு ஒரு தகுந்த சொல்யூஷனை இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.